இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன். சகரியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சகரியா என்கிற தேவ மனுஷனுக்கு கர்த்தருடைய தூதன் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைதான், நான் அதற்கு அக்கினி மதிலாய் இருந்து மகிமையாய் வெளிப்படுவேன் என்று. தேவ பிள்ளைகளே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையிலே போட்டார்கள். எந்த நெருப்பும் எந்த அக்கினியும் அவர்களை பட்சிக்கவில்லை. அங்கே கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. நேபுகாத்நேச்சாருடைய கண்களிலே நான்கு நபர்கள் உலாவுகிறதை அவன் கண்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையிலே உங்களுக்கு விரோதமாக பிசாசின் கிரியைகள், உங்களுக்கு விரோதமாக மனுஷர்கள் எழும்பலாம். ஆனால் எந்த சேதமும் எந்த அக்கினியும் உங்களை பட்சிக்காதபடிக்கு, எந்த வேதனையும் உங்களை அணுகாதபடிக்கு தேவன் உங்களை சுற்றிலும் வேலியடைப்பார். உங்கள் நடுவிலே அவர் இருக்கிறதை, வாசம் பண்ணுகிறதை, மகிமையாய் வெளிப்படுகிறதை அநேகர் காணத்தக்க தேவன் உங்களை நடத்துவார். நிச்சயமாய் சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களுடைய கொம்பை உயர்த்தி உங்களை மேன்மையான ஸ்தானத்திலே வைக்கப் போகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க இருந்து மகிமையாய் வெளிப்படுகிறதை ஒவ்வொரு நாளும் அநேகர் காணத்தக்க பிள்ளைகளை நீங்க ஆசீர்வாதமாய் நடத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.